ரிஷப ராசி நபர்களுக்கு 2025 மார்ச் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மார்ச் மாச அமைப்புல ராசிநாதன் வலுவாக இருக்கு, சுக்கிரன் உச்சம், செவ்வாய் வக்கரம்லாம் முடிச்சுட்டு ராசிக்கு மூன்றாம் இடத்தை நோக்கி நீசமாக இருந்தாலும் முன்னோக்கி நகரக்கூடிய ஒரு நிலவரம். இது ஒரு நல்ல விஷயம். காரணம் என்னன்னா, ரிஷப ராசியில தான் கார்த்திகை நட்சத்திரம் பிளஸ் மிருகசீரிச நட்சத்திரம், ரெண்டு நட்சத்திரம் இருக்கு. முழு நட்சத்திரமாக ரோகிணி இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரமோ மிருகசீரிச நட்சத்திரமோ ஆண் கிரக நட்சத்திரம். கார்த்திகை சூரியன், மிருகசீரிச செவ்வாய். அதாவது இந்த ரெண்டு நட்சத்திரமும் ஆக்டிவ் அதிகமாக இருக்கும். ரிஷபராசி நபர்களுக்கு ஆக்டிவ் மனசு ரீதியாக அவங்களுடைய எண்ண அலைகள், அவங்களுடைய உத்வேகம், அவங்களுடைய பவர், அவங்களுடைய ஆளுமை, அவங்களுடைய வேகம், பேசுறது, நடந்துக்கிறது எல்லாம் மனசளவில் ஹெவியாக இருக்கும். ரோஹிணி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வேற விஷயத்தில் பவராக இருப்பாங்க. இந்த மாதிரி ஆக்டிவான விஷயத்தில் முதன்மையாக சூரியனோட நட்சத்திரமும் செவ்வாயோட நட்சத்திரமும் வந்துடும். அப்போது இந்த ரெண்டு நட்சத்திரம் ஆண் கிரக நட்சத்திரம் அப்படின்னு வருது. இதில் சூரியனுக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் ஒரு ஆக்டிவான சூழ்நிலையில இடைப்பட்ட காலகட்டத்தில் இல்லை. இதனால ரிஷபராசி நபர்களுடைய வாழ்க்கை முறையில கார்த்திகை நட்சத்திர நபர்களும் மிருகசீரிச நட்சத்திர நபர்களும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு பெரிய பலகீனமான ஒரு சூழ்நிலையையும் அதே சமயம் எரிச்சலையும் நிறைய சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. புரியுதுங்களா? இப்போ இதற்கு செவ்வாய் இந்த மாதத்துல வக்கர அமைப்பெல்லாம் முடிச்சுட்டு முன்னோக்கி நகரக்கூடிய அமைப்பு மாறுது. ஆக இந்த ரெண்டு நட்சத்திர நபர்களுக்கும் இந்த எரிச்சல் சம்பவங்கள், எரிச்சல் தலைவலிகள், இதெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் என்பது ஆணித்தரமாக சொல்லலாம். இதுக்கு அடுத்த நிலைமையாக புதன் ராசிக்கு வேண்டப்பட்ட தேவைப்படக்கூடிய கிரகமான புதன் இந்த மாச அமைப்புல நீசமாகி வக்கரமாகி சுக்கிரன் கூடயே டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை மாதத்தின் மையப்பகுதியிலேருந்து ஆரம்பிக்குது. அப்போ இந்த புதனோட விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். புதன் வந்து பலகீனமான அமைப்புல இருக்கு. அப்போ சுக்கிரனுடைய பவர் புதனிடம் பறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பறி போகும். அப்போ நீங்க சில விஷயங்களை சுதாரிக்கலைன்னா இந்த மாசத்தை பொறுத்தவரை பெரிதாக நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஏமாறுற மாதிரி வந்துடும். அந்த ஏமாற்றத்துல இருந்து சரி பண்ணி ஜெயிக்கலாம் முடியாது. போனது போனது அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். முதன்மையாக புதனுடைய விஷயத்துல எதுல சரியா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எழுத்துப்பூர்வமாக டாக்குமெண்ட் ரீதியாக ஏதேனும் ஒரு விஷயத்தை அணுகுறீங்க, இல்லை நீங்களே அணுகலை சும்மாவே இருக்கீங்க, யாராச்சும் உங்களை அவசரப்படுத்தி அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்றாங்கன்னாக்கா அந்த எழுத்துப்பூர்வமான விஷயத்துல உங்களுக்கு ஒத்து வருதா இல்லையான்னு முதல்ல ஆலோசிக்கணும். இல்லை அதில் தெளிவாக உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் தெரியணும். இல்லை எல்லாமே குழப்பமா இருக்குன்னா மொத்தத்தில் தள்ளி வச்சிடலாம் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும், அதுக்கு அடுத்த மாசம்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருங்க. அதற்கு அடுத்த நிலைமையாக கூடவே சம்பந்தமே இல்லாம பழக்க வழக்கத்தின் அடிப்படையில ஒரு நபர் தொந்தரவு கொடுக்குற மாதிரியே இருக்கும். கூடவே ரொம்ப நெருங்கின அமைப்புல கூடவே தொந்தரவு டார்ச்சரா இருக்கும். அது வந்து பிள்ளைகளா இருக்கலாம், ரிலேஷன் அமைப்பு, நட்பு, ஒரு தொந்தரவு, நெய் நெய்யுங்கிற ஒரு தொந்தரவு வந்து கூடவே அதிகமாக இந்த மாதம் காணப்படும். அடுத்தது புதன் வாக்குஸ்தானாதிபதி இல்லையா? வாக்குஸ்தானாதிபதி புதன் அப்புறம் கூட இருக்கிறதுனால நீங்க எமோஷனல் ஆகி அதிகமாகி எமோஷனல் உங்களுக்கு அதிகமாகி கோபதாபங்கள் ஏதாவது அதிகமாகி நீங்க நிறைய சத்தம் போட்டு உடல் ரீதியான ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்ள நேரிடும். அதிகமாக நீங்க சத்தம் போடுவதனால் உங்களுடைய பலம் குறையப்பட்டு ஆரோக்கிய ரீதியாக பலகீனமாக மாறிவிடும்.
ஸோ இதெல்லாம் புதன் வந்து பலகீனமாக இருக்குது டிஃபால்ட்டாக. அப்போ அந்த பலகீனமான கிரகம் சுக்கிரன் கூடயே நெருக்கமாக அமைப்பில் இருக்கிறதுனால சுக்கிரனுடைய பவர் தான் பறிபோக போகுது. அப்போ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் தான் பறிபோக போகிறீங்க, உங்களுக்கு தான் ஒரு பலகீனம் நடக்க போகுதுங்கிறது தெளிவாக சொல்கிறேன். அடுத்தது மீடியேட்டர், ஏஜென்ட்டு இவங்கெல்லாம் உங்கள்கிட்ட வந்து இந்த மாதத்தில் உங்களோட நிலைமை எப்படி இருக்கோ அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட இருந்து ஏதாச்சும் பிடுங்க முடியுமா, உங்ககிட்ட இருந்து ஏதாவது கறக்க முடியுமா, வர்றது வரட்டும் அப்படிங்கிற மாதிரி உங்களை போட்டு என்னமோ ஏதோ எனக்கு தெரியாது இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும், நீ தான் செய்யணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், நீ ஏன் ஒத்துக்கிட்ட, நீ ஏன் செய்ய போற, நீ ஏன் மாட்டிக்கிட்ட அப்படின்னு ஒரு நேரடியான ஒரு டார்ச்சர்கள் இந்த மாதம். இது மீடியேட்டர் ஏஜென்ட்னு கிடையாது. நீங்கள் யார்கிட்டயும் வாக்கு கொடுத்துருந்தா கூட நான் இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன் அப்படின்னு நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தா கூட அந்த வாக்குறுதியை மையப்படுத்தி இந்த மாதத்துலலாம் ஒரு போர்க்களமான ஒரு போர்க்கொடியை தூக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். ஸோ இதுல நீங்கள் வந்து முன்கூட்டியே ஒரு பிளான் பண்ணிக்கிற மாதிரி வரணும். மாதத்தின் மையப்பகுதியில் அதெல்லாம் நடக்கும். ஸோ மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க. மார்ச் ஆரம்பத்தில் ஒரு 10 தேதி வரைக்கும் சுக்கிரன் தனிச்ச அமைப்பில் இருக்கிறனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க. ஒரு 10 தேதிக்குள்ளே இந்த ப்ராப்ளம்லாம் இப்பெல்லாம் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு நடவடிக்கையில் நீங்கள் இறங்கணும். செவ்வாய் 7ஆம் இடத்தை மீறி செவ்வாய் கொஞ்சம் ஓரளவு நல்லபடியாக வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா? அதனுடைய பலன் என்னென்னா, இதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான நபர், நீங்கள் நம்பக்கூடிய நபர், புதிதாக கிடைக்கக்கூடிய நபர் அப்படிங்கிற ஏதோ ஒரு விதத்தில் எப்படியோ ஒன்று வச்சுக்கலாம். ஸோ சில பார்ட்னர்ஷிப் அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணால் கூட 4 பேர் சப்போர்ட் வேணும் இல்லையா, சப்போர்ட் கிடைக்கும் அப்படி வச்சுங்க. பொதுவாக ரிஷபராசி நபர்களுக்கு சில பல சப்போர்ட்டுகள் இதற்கு மேற்பட்டாவது கிடைக்கும். சப்போர்ட்டுகளை மையப்படுத்தி உங்களோட பிரச்சனைகளை அடித்து உடைக்க முடியும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். செவ்வாய் உங்களுக்கு முன்னோக்கி தான் நகரும். இந்த இடைப்பட்ட காலத்தில் சில சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கல. சப்போர்ட் இல்லாதனால ஒரு தொய்வு நிலைக்கு வந்துருப்பீங்க. ஒரு சில சப்போர்ட்டுகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். அதை ஒரு விஷயத்தில் கன்சிடர் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்தவரை சனி கிரகணமான அமைப்பில் வரப்போகுது. சனி வந்து இந்த ராசிக்கு முழு யோக கிரகம். இந்த மாத இறுதிங்கிற அமைப்பில் கிரகணங்கிறது சனிக்கு உண்டு. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் மாதிரி ராகு கூட எந்த கிரகம் சேர்ந்தாலுமே அது வந்து பீடிச்ச அமைப்பில் ஒரு கிரகணங்கிறதான் கணக்கில் வச்சுக்கப்படும் ஜோதிடத்தில். ஸோ ரொம்ப நெருக்கமான அமைப்பில் போகுது. ஒரு உழைக்கும், அதாவது பாடி ஒர்க்கு, ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கக்கூடிய நபர்கள், ரிஷபராசி நபர்கள் ஒரு முதலாளி ஸ்தானம், அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் தனியாக தள்ளி வச்சுட்டு ஒரு ஃபீல்டு ஒர்க், உடம்பால் உழைச்சி ஒரு ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கக்கூடிய தன் ரிஷபராசி நபர்களுக்கும் மாத இறுதி அமைப்பில் சனியின் நகர்வானது ராகுவை அதிகமாக நெருங்குவதனால் ஃபீல்டு ஒர்க் விஷயத்தில் சக ஊழியரிடமிருந்து, கூட வேலை செய்கிற நபர்கள்ட்ட இருந்து சில பல பாலிடிக்ஸ், இதை உங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யக்கூடிய நபர்கள், உங்களோட தகுதி குறைவான இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த சனி கிரகணத்தினால உங்களுக்கு கை கொடுக்காம போகும். அவர்கள் வழியில் சக ஊழியர், இல்லை உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய நபர், இல்லை ஒரு எடுபுடி வேலை பார்க்கக்கூடிய நபர், இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை விட தகுதி குறைவான நபர், இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆங்கிளில் அந்த மாதிரியான நபர்கள் மூலியமாக உங்களுக்கு சில ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. புரியுதுங்களா? பாக்கியாதிபதி ப்ளஸ்ஸு ஜீவனாதிபதி ரெண்டும் ஒரே கிரகமாகி கிரகணமாகறதுனால சனினாவே தொழிலாளி வர்க்கம். இது வீட்டில் கூட எடுத்துக்கலாம். வீட்டில் நீங்கள் ஏதாச்சும் வேலைக்கு வச்சிருந்தா கூட அந்த வேலை செய்யக்கூடிய நபர்கள் மூலியமாக உங்களுக்கு தொந்தரவுகள், ஏமாற்றங்கள், சில பிடிவாத அமைப்புகள் அவங்க நிற்பாங்க, அது உங்களுக்கு டார்ச்சராக போகும். உங்கள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரியான சில ஏமாற்றங்களை நேரடியாகவே சந்திக்க நேரிடும். ஸோ அவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் எப்படிங்கிறது பட்டு மூலமாக நீங்கள் நடந்துக்கணும். ரொம்ப டீப்பாக இறங்கக்கூடாது.